Welcome to Vibe with Aadhu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உப்பு சீடை. உப்பு சீடை செய்ய எல்லாரும் பயப்படுவாங்க, சீடை செய்யவே பயப்படுவாங்க, வெடிச்சிரும்னு சொல்லிட்டு. ஆனால் ஈஸியாக மொறுமொறுப்பாக வெடிக்காமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதில் சொல்லியிருக்கிற டிப்ஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஒரு டம்ளர் கோபுரமாக மாவு எடுத்திருக்கேன். சீடைக்கு அரிசி மாவை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ஸ்லிம்மில் வச்சு தான் வறுக்கணும். ஈரமெல்லாம் போகணும். ஈரமெல்லாம் போகிற வரைக்கும் வறுத்துக்கணும். கடை மாவாக இருந்தாலும் வறுத்து சீடை செஞ்சால் உங்களுக்கு வெடிக்காது. அதனால வெடிக்காது இருக்கிறதுக்காக தான் மாவை வறுக்கிறது. அதனால மாவு வறுத்துட்டு இருக்கோம். வறுத்துக்கலாம். நல்லா மாவு இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. மாவு இப்போ சூடாக இருக்கு. மாவு போதும், அப்புறம் நிறம் மாறிடும். வறுத்தாச்சு, எடுத்துடலாம். இப்போ ஒரு டம்ளர் அரிசி மாவை நல்லா வறுத்துட்டு ஜலிச்சு எடுத்து வச்சுட்டேன். கட்டியெல்லாம் இல்லாத திருப்பி இன்னொரு தடவை ஜல்லடையில ஜலிச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா அதுல கட்டி இருந்தாதான் உங்களுக்கு சீடை வெடிக்கும். முதல் டிப்ஸே இதை மாவை கட்டி இல்லாத சலிச்சு வச்சுக்கணும். இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து பொடி போடுறேன். நான் தட்டை போடுற போதே உங்களுக்கு உளுந்து எப்படி வறுக்கணும்ட்டு சீடைக்கும் சேர்த்து வறுத்ததை உங்களுக்கு காட்டியிருக்கேன். அந்த மாவுல இருந்து தான் ஒரு ஸ்பூன் உளுந்து மாவை இந்த சீடைக்கும் சேர்த்துருக்கேன். பார்க்காதவங்க அந்த தட்டையை பார்த்தீங்கன்னா இதுக்கு உளுந்து பொடி எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு ஒரு ஸ்பூன் எள் எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் தேங்காய், கொஞ்சோண்டு தேங்காய், துருவின தேங்காய், நல்ல முத்தலான காயாக எடுத்துக்கோங்க. தேங்காயில் அந்த நார் ஈறு வராத எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் சீடைக்கு ரொம்ப பிடிக்காது, பார்த்து போட்டுக்குங்க. பெருங்காய பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. வெண்ணெய் நல்லா ஒரு டீஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்குங்க. பாருங்க, ஒரு ஸ்பூன் வெண்ணெய். வெண்ணெய் போட்டிங்கன்னா தான் நல்லா இருக்கும். வெண்ணெய் போட்டுக்குங்க. இப்போ இந்த மாவை நல்லா இதெல்லாம் போட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துட்டோம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தண்ணி விட்டு நம்ம மாவு பிசைஞ்சுக்கலாம்.
seedai மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம். இப்போ நம்ம அதை சின்ன சின்னதாக உருட்டி போட்டுக்கலாம். பாருங்க, இது போல் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து ஒரு உருட்டு உருட்டி ரொம்ப இது மேலாக இப்படி உருட்டி போட்டால் போதும். இப்படி உருட்டி ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாம். பாருங்க, ரொம்ப உருட்டணுன்ட்டு இல்லை, சும்மா இந்த ரெண்டு விரல்ல ஒரு உருட்டு உருட்டினா போதும். இந்த ரெண்டு விரலை வச்சு ஒரு உருட்டு. அந்த மாவை seedai உருட்டி வச்சிருக்கோம். இங்கே எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. ஒன்னே ஒன்று போட்டு பார்ப்போம். வெடிக்குதான் பார்க்கறதுக்காக செக் பண்றதுக்காக போட்டிருக்கேன். வெடிக்கல. இப்ப நாலஞ்சு போட்டுக்கலாம். நம்ம ஒன்னே ஒன்று போட்டு பார்த்துட்டு பாருங்க, வெடிக்காது. கொஞ்ச நேரம் மாவை விட்டுருங்க, கீழே ஒட்டிட்டு இருக்கும், வேகட்டும். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம கிளறி விடுவோம். இப்போ நல்லா பொங்கிட்டு இருக்கு எண்ணெய். அது வெந்ததுன்னா இந்த கொதிக்கிறதெல்லாம் அடங்கிடும். seedai வெந்ததுன்னா இந்த கொதிக்கிறதெல்லாம் அடங்கிடும் உங்களுக்கு. அதுலயே நீங்க வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்படி திருப்பி திருப்பி போட்டீங்கன்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வேகும். இப்படி பிள்ளையார் பிடிச்சு வச்சுட்டு வேண்டிட்டு போடுங்க, சாமியை வேண்டிட்டு போடுங்க. எந்த பட்சணம் பண்றதா இருந்தாலும் விநாயகரை வேண்டிட்டு தான் செய்யறது வழக்கம். இப்படி அரிசி மாவெல்லாம் நல்லா வறுத்துட்டு செஞ்சீங்கன்னா என்னைக்குமே seedai வெடிக்காது. பாருங்க, வெந்துருச்சு, நல்லா கொதிக்கிறதெல்லாம் அடங்கிடுச்சு. எடுத்துடலாம். பாருங்க, கரகரப்பான seedai ரெடி. வெடிக்காத seedai எப்படி பண்றதுன்னு உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதே போல நீங்க செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இன்னொரு அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.